வணக்கம் நண்பர்களே. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் பஞ்சாயத்து ராஜ் டிபார்ட்மெண்ட்டில் செக்ரட்டரி, பஞ்சாயத்து செக்ரட்டரி, அதாவது ஊரக செயலாளர் பதவிக்கு வந்து 1450 வேகன்சி ஆல் ஓவர் தமிழ்நாடு மாவட்ட வாரியாக காலி பணியிடங்களை அறிவிச்சிருக்காங்க. இதற்கு வந்து 10ஆம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில் மட்டும்தான் வேலை. நான் 10ஆம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில்னு சொல்கிறீங்க, நான் டிகிரி முடிச்சிருக்கேன், அப்ளை பண்ணலாமான்னு தாராளமாக அப்ளை பண்ணலாம். மாவட்ட வாரியாக காலி பணிகள் விவரத்தான் இன்றைய காணொலி வாயிலாக தெரிஞ்சு கொள்ள போகிறோம். இது பற்றியான தொடர்ந்து நம்ம காணொலிகள் பண்ண தான் போகிறோம். அதனால் வந்து நீங்கள் வந்து இன்டர்வியூ ப்ளஸ் வந்து 10ஆம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில் எடுக்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குற வரைக்குமே ரெகுலராக வீடியோஸ் வரும். அதனால் முதல் தடவை பார்க்குறாங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டும் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டும் கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி வைஸாக வேகன்சி டீட்டெயில்ஸ் நமக்கு கிடச்சிருக்கு. அரியலூரில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி வைஸாக கொடுத்துருக்காங்க. பிசிக்கு 7, பிசி முஸ்லீமுக்கு வந்து 1, ஜென்ரல் கேட்டகரி 10, எம்பிசி டிஎன்சிக்கு 7, எஸ்சிக்கு 5, எஸ்சிஏக்கு 2, எஸ்டிக்கு 1, உமன்ஸ்க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 13, உமன்ஸ் மட்டும் அப்புறம் மென்க்கு எல்லாம் சேர்த்து 20, மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 33 வேகன்சி அப்படிங்கிறத அரியலூர் சொல்லியிருக்காங்க. ஸோ நான் வந்து டோட்டல் வேகன்சி மட்டும் சொல்கிறேன், நீங்கள் வந்து கம்யூனில் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ அரியலூருக்கு வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் வேகன்சி 33ங்க. செங்கல்பட்டுக்கு வந்து டோட்டல் வேகன்சி 52. கோயம்புத்தூர் வந்து 14. ஸோ கோயம்புத்தூர் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, 14. கடலூருக்கு வந்து 37, கடலூர் 37. தருமபுரி வந்து 21. திண்டுக்கல் வந்து 39, திண்டுக்கலுக்கு வந்து 39. ஈரோடுக்கு வந்து 26. கள்ளக்குறிச்சி 33. காஞ்சிபுரத்துக்கு 55. சரிங்களா, காஞ்சிபுரத்துக்கு வந்து 55. கன்னியாகுமரிக்கு 30, கன்னியாகுமரி 30. கரூருக்கு வந்து 32. கிருஷ்ணகிரி வந்து 50. ஸோ கிருஷ்ணகிரி ஒரு நல்ல ஒரு பல்க் வேகன்சின்னு சொல்லலாம், 50 வேகன்சி. மதுரைக்கு வந்து 69. மயிலாடுதுறை 31. நாகப்பட்டினம் 18. நாமக்கல் 33. பெரம்பலூர் 16. புதுக்கோட்டையில் நல்ல வேக்கன்சிங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் நினைக்கிறேன். 83 வேக்கன்சி. எனக்கு இது பார்த்ததுலேயே இதான் ஹையாக தெரியுது. ராமநாதபுரம் 17. ராணிப்பேட்டை வந்து 31. சேலம் வந்து 54. சிவகங்கை பரவாயில்ல, சின்ன மாவட்டம்னாலும் அதுக்கு 51 வேக்கன்சி. தென்காசி 36. தஞ்சாவூரில் பாருங்கள், புதுக்கோட்டையோட தஞ்சாவூருக்கு அதிகம் 91 வேக்கன்சி. சூப்பராக போட்டிருக்காங்க. ஓகேவா? தேனிக்கு வந்து 20. நீலகிரிக்கு ரொம்ப கம்மி தான், 9 வேக்கன்சி தான். தூத்துக்குடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 32 டோட்டல். திருச்சிராப்பள்ளிக்கு 72. ஸோ ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி எது? தஞ்சாவூர், அதுக்கப்புறம் புதுக்கோட்டை, அப்புறம் 72 வந்து திருச்சிக்கு இருக்குது. ஓகேவா?
அப்புறம் வந்து திருநெல்வேலி 24, திருப்பத்தூர் 24, திருப்பூர் 19, அதே போல் பாருங்கள் திருவள்ளூருக்கு வந்து 88. ஸோ இது ஒரு புதுக்கோட்டை மாதிரி நல்ல ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. திருவண்ணாமலை 69, மதுரைக்கு 69, திருவண்ணாமலைக்கு 69, திருவாரூர் 38, வேலூர் 26, விழுப்புரம் 60, விருதுநகரில் கூட பரவாயில்லைங்க, ஒரு 50 வேக்கன்சி போட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை ஒழுங்கல் புலப்படும். சென்னைக்கு மட்டும் ரெக்ரூட்மெண்ட் கொடுக்கல. ஓகேவா? சென்னையை தவிர்த்து மற்ற 37 மாவட்டங்களுக்கும் காலி பணியிடங்கள் எண்ணிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. இது நான் போய் எங்கெங்கே போய் வாங்குறது அப்படின்னா டிஎன்ஆர்டி வெப்சைட்லேயே அவங்க டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை போய் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ நமக்கு வந்து நவம்பர் 9ஆம் தேதி கடைசி தேதிங்க. ஓகேவா? நவம்பர் 9 கடைசி தேதி. விருப்பம் உள்ளவங்க, அது குறிப்பாக வந்து 85 மார்க்குக்கு கன்வெர்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? நல்ல ஒரு புரிந்து விட்டுக்கோங்க. அதாவது 100% பதிலாக 85 மார்க் 85% கன்வெர்ட் பண்ணி அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே ஒரு ஃபார்முலா மாதிரி போட்டிருந்தோம். 300 எடுத்தால் எவ்வளோ மார்க் வரும், 400 எடுத்தால் எவ்வளோ மார்க்கு, 85 எப்படி கன்வெர்ட் பண்ணுறாங்கன்ட்டு. அதே போல் கன்வெர்ட் பண்ணால் நீங்கள் 200 எடுத்தாலும் 300 எடுத்தாலும் 250 எடுத்தாலும் தவறாமல் அப்ளை பண்ணலாம். ஸோ உங்கள் ஏரியாவில் காம்படிஷன் பொறுத்த வரைக்கும் மாறுபடும். சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து டென்த்தில் இப்போ டிஃபால்ட்டாகவே நமக்கு என்ன தோணும், டென்த்தில் ஒரு 450, ஒரு 470, 480, 490 அந்த மாதிரி எடுத்தவங்களுக்குலாம் கன்ஃபார்மாக வேலை. ஒரு 480 எடுத்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கன்ஃபார்மாக வேலை. சரிங்க, நான் என் மாவட்டத்தில் அப்ளை பண்ணணுமா, மற்ற மாவட்டத்தில் அப்ளை பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். ஸோ யார் எந்த மாவட்டத்துக்கு வேணால் விண்ணப்பிக்கலாம், அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்கல. நம்ம வந்து விண்ணப்பிக்கிறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவைன்னு ஏற்கனவே காணொலி பண்ணியிருக்கோம். ஸோ அதை பார்த்து தெளிவடைங்க. சரி, உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா கமெண்டில் தெரிவிங்க. நம்ம அடுத்த காணொலியில் இன்னும் டீட்டெயிலாக டிஸ்கஷன் பண்ணலாம். ஸோ இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி வச்சுருங்க. இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.